ஹாய், இருக்கீங்களா? யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன சாப்பாடு? என்ன சாப்பிட்டீங்க? வீக்கெண்டு தானே இன்னைக்கு? ஆமாம், இன்னைக்கு ஃப்ரைடே, ஸோ வீக்கெண்ட் இன்னைக்கு. இதுக்கப்புறம் next week, I mean Saturday Sunday almost happy. And எல்லாத்துக்கும் இல்லை, பட் சண்டே ஹாப்பி தானே, லீவ் தானே. அதுக்கப்புறம் எப்பவும் போல் மண்டே ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த சண்டேவை நம்ம ஹாப்பியாக கொண்டாடணும் அப்படின்ட்டு இன்னைக்குலேருந்து ஸ்டார்ட்டு. ஒரு வழியாக நிம்மதியாக இருக்கும். நாளைக்கு பொழுது மட்டும்தான், அடுத்த நாள் ஜாலி, ஐயா ஜாலி லீவ் அப்படின்னு சொல்லி. ஹாய்ங்க நாராயணன், லைக் போடுங்க. சாப்பிட்டாச்சா? சதீஷ்குமார் ஹாய், சாப்பிட்டாச்சா? ஹாய் மோகன். விக்கி அங்கிள் சொல்லுங்க அங்கிள், welcome. எப்படி இருக்கீங்க? Thank you, 3 like. Hi Ramakrishnan, welcome. Hi, என்ன சாப்பிட்டீங்க? அப்படியேடா பொறம்போக்கு சங்கர் பொறம்போக்கு. வாங்க டீ டைம் பிரதர், வாங்க பிரதர். நல்ல வேலை சப்போர்ட்டுக்கு நீங்களாச்சும் இருக்கீங்க. நல்லா இருக்கேன் கமல் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? டீ டைம் பிரதர், சாப்பிட்டீங்களா? Thank you so much உங்க சப்போர்ட் பிரதர். ஓப்பன் பண்ணும் போதே என்னடா அப்படின்னு நினைச்சேன். Hi Nandini sister, welcome. Hi Raju, நல்லா இருக்கீங்களா brother? Good morning sister. Good morning brother, நல்லா இருக்கீங்களா? பிரின்சஸ் கேர்ள் தானே அப்படின்னா சிஸ்டர். ஹாய் மனோஜ் பிரதர், நல்லா இருக்கீங்களா? ஹாய் கோயம்புத்தூர், நல்லா இருக்கீங்களா தம்பி? லைக் போடுறவங்க போட்டுருங்க. ஏழையின் சிரிப்பில் வாங்க பிரதர். சகோ welcome. Hi Naveen, hello Rajesh, welcome.
நான் துபாய்ங்க. துபாயில இருக்கேன். பிஆர் ஹலோ, எப்படி இருக்கீங்க? Welcome. Hi Mohammed brother, welcome. Sharon hi, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிரதர், சாப்பிட்டேன். கொஞ்சம் வெளியில கிளம்பிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் கிளம்பியாச்சு. என் கணவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார். அவர் சாப்பிட்டு முடித்தார் என்றால் தொலைச்சு விடுவோம். போ, சாப்பிட்டேன் நான், கிளம்பு, எனக்கு வேணாம், நான் சாப்பிட்டேன். వద్దు డాడీ, నాకు తినేసింది డాడీ కడుపు.
ఇది వరకు తీసుకోవా ఎట్టా ఉంది చూడే.
వద్దు వద్దు డాడీ, కడుపు నిండా తినేసి నాకు వద్దు.
ఇది వరకు తినేమా.
అస్సలు తినలేదు నేను, తినేస్తాను అంతే.
ఇది వరకు తినే.
నాకు వద్దు డాడీ, మనం తినేస్తుంది మనకు.
సరే, ఇది వరకు తీసుకో.
నాకు కడుపు నిండుగా తినేస్తుంది. నాకు వద్దు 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 వద్దు, மரியாதையா போயிடு, எனக்கு வேணாம். நான் சாப்பிட்டேன்னு சொல்றேன், சும்மா கடுப்பேத்துறேன். சாப்பிட்டேன் சக்திவேல், நீங்க சாப்பிட்டீங்களா? அப்படிங்களா? திஷனா உங்க பேரு? Thank you so மச்ங்க brother, thank you so much. ஒரு டைம் இழுக்கும் போதே போய் சேர்ந்துருவனேப்பா. ஜி ஜி குமார்னா என்ன இருங்க மீனிங் தெரியல. ஆமா கமல் பிரதர், எஸ்.